உங்களுக்கு ஏதாவது கிராஷ் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு உங்கள் தலை தான் முன்னாடி போகும் அந்த ஜி ஃபோர்ஸ்னால. இப்போ கிராஷ் ஆச்சுன்னா உங்களுக்கு இப்படி போகும் தலை. முன்னாடி ஒரு கார் வந்து இன்னொரு காரை டச் பண்ணி அவன் சுற்றிட்டான். என் பின்னாடி இருக்கவன் ஸ்லோ பண்ணாமல் வந்து என்னை இடிச்சிட்டான். உங்கள் கண்ட்ரோல்ல இருந்து நீங்கள் ஆக்சிடென்ட் ஆனால் ஓகே நம்ம தப்பு தான் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம். பட் ரேசிங்கில் ஆக்சுவலாக இந்த சேஃப்டி அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
இப்போ இந்த ஹெல்மெட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
3.5 to 4 lakh.
லேக்ஸா? சென்னையோட ஐடென்டிட்டி தெரியுது, அது நேப்பியார் பிரிட்ஜ் இல்லையா?
நேப்பியர் பிரிட்ஜு, அப்புறம் light house, central, LIC building.
UK வரைக்கும் நம்ம வள்ளுவர் கோட்டை போயிட்டு வந்திருக்கேன்.
நேஷனல் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் கூட எனக்கு அவ்வளோவா எக்ஸ்பிரஷனே வரல.
ஏன் ப்ரோ அப்படி?
அது தெரில, ஹாப்பியாக தான் இருப்பேன், ஆனால் எக்ஸ்பிரஷன் வராது.
ஓகே. இப்போ ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க.
Thanks அந்த இல்லை இல்லை அந்த மாதிரிலாம்
thanks, safety முக்கியம், ஹெல்மெட் ப்ரப்போஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
உங்க ஹெல்மெட் வேற கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆ
ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது எவ்வளவு கேஜி ப்ரோ இந்த ஹெல்மெட்? ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கலாமா?
இது ஆக்சுவலாக ரொம்ப கம்மி கேஜி தான், ஒரு 2 கிலோஸ்.
2 கிலோ அந்த மாதிரி தான்.
ஆ
இந்த ஹெல்மெட் போட்டு தான் அங்க யூகேல நடக்கிற ரேஸ்ல.
ஆ
இது உங்களுக்காக தனியா மேனுஃபேக்சர் பண்ண ஹெல்மெட் இல்லையா?
ஆ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹெல்மெட் வாங்கிடணும்.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுக்கு, பெயிண்ட் பண்ணுறதுக்குலாம் ஆளுங்க இருப்பாங்க.
ம்ஹும்.
ஸோ வந்து லைக் இந்தியாவிலேருந்தே ரொம்ப கம்மி ஆளுங்க தான் போகிறோன்ட்டு இந்தியன் கலர்ஸில் பண்ணோம். So orange, green, white.
wow, அந்த அந்த ஃபிளாக்ல வந்து பண்ணியாச்சு.
ஆ
நம்ம சென்னையோட ஐடென்டிட்டி தெரியுது, நல்லாவே தெரியுது.
ஆ ஸோ இது நேப்பியர் பிரிட்ஜு.
அது நேப்பியார் பிரிட்ஜ் இல்லையா?
ஸோ சென்னை தமிழ்நாடுலேருந்து கம்மியாக போகிறோன்ட்டு லைக் சென்னையில் இருக்க ஐகானிக் பிளேசஸ்லாம் ஆட் பண்ணணும்னு ஒரு ஸ்கைலைன் மாதிரி பண்ணோம்.
ம்.
ஸோ நேப்பியர் பிரிட்ஜு, அப்புறம் லைட் ஹவுஸ், அப்புறம் சென்ட்ரல், எல்ஐசி பில்டிங், வள்ளுவர் கோட்டம்.
ம். ம். வா, வள்ளுவர் கோட்டை முதற்கொண்டு நோட் பண்ணியிருக்காருங்க. ஸோ யூகே வரைக்கும் நம்ம வள்ளுவர் கோட்டை போயிட்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கேவோ.
இங்கே இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. அண்ட் இங்கே வந்து like name and Indian flag இருக்கும் இங்கே உங்களுக்கு.
வா வா வா. என்ன ப்ரோ இந்த வயர் சைடில் இருக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து ரேடியோ. ஸோ வந்து இங்கேயும் ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இயர்ஃபோன்ஸ் ஒன்று தருவாங்க.
ஓகே, மைக் அது இல்லையா பேசுறதுக்கு? ம்
அது உங்கள் காதுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் ஹெல்மெட் போடும்போது அது ஃபஸ்ட்டு இயர் பீஸ் போட்டு அதுலேருந்து ஒரு வயர் வரும், அது வந்து இதில் சொருகிடணும்.
ம் ம்
ஸோ இதில் சொருகிட்டு இந்த வயர் வந்து காரில் ஒரு இடம் இருக்கும், அங்கே சொருகிட்டா ஸோ உங்களால் டீம் கிட்ட பேச முடியும்.
ம். ஓகே ஓகே, கம்யூனிகேட் பண்றதுக்காக.
ஸோ அவங்க பேசுகிற ஸ்டேரிங் வீலில் ஒரு பட்டன் இருக்கும், அவங்க பேசுகிறது உங்களுக்கு கேட்கும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் அந்த பட்டன் பிடிச்சி பேசினா நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு கேட்கும்.
அவங்களுக்கு கேட்கும்.
ஸோ அந்த பிட் ஸ்டாப்பு அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க எப்போ வரணும் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு சைடில் அந்த ரெண்டு பெரிய நட்டு மாதிரி போட்டிருக்காங்களா, அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா பிரதர்?
ஸோ இது வந்து ஹேண்ட்ஸுக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து ஹெட் அண்ட் நெக் சேஃப்டின்னுவாங்க. ஸோ அது என்னென்னா
ம்.
ஸோ நீங்கள் இது அது ஒரு டிவைஸ் மாதிரி இருக்கும். அது கழுத்தில் போட்டுக்கிட்டு அது மேலே தான் உங்களுக்கு சீட் பெல்ட்லாம் போடணும்.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து 2 லேட்ச் ஆட்டம் வரும்.
ம்ஹ்ம்.
ஸோ அதில் நீங்கள் இது போட்டுக்கிட்டா, ஸோ உங்களுக்கு ஏதாவது கிராஷ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்கள் தலை தான் முன்னாடி போகும் அந்த ஜி ஃபோர்ஸ்னால.
ம்.
ஸோ அது ரொம்ப போச்சுன்னா உங்கள் கழுத்து லைக் நிறைய இன்ஜுரி ஆக சான்ஸ் இருக்குன்ட்டு அந்த டிவைஸ் போட்டுக்கிட்டா உங்களுக்கு அது அந்த லேட்ச் சொன்னேன்ல, ஸோ அது வந்து உங்களுக்கு முன்னாடி ரொம்ப போக விடாது.
ம், ம். Okay, okay.
அந்த பெல்ட் போட்டு அமுக்கிரும் அந்த டிவைஸை. ஸோ அது அங்கேயே தான் இருக்கும். அண்டு இப்போ கிராஷ் ஆச்சுன்னா உங்களுக்கு இப்படி போகும் தலை.
ஓகே. ஆ, ஆ. ஆமா.
ஸோ ஒரு லெவலுக்கு மேலே அது போகாது, என்ன என்ன ஆனாலும்.
Okay, okay.
So So neck injury prevent பண்ணுறதுக்கு அது.
lock பண்ணி வச்சுக்கும் இல்லைங்களா? okay. அது தேவைப்படுது. கிளாஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா?
இது வந்து உங்களுக்கு நார்மல் வைசர் தான் அது.
Okay, okay.
இப்போது ஜிடி கார்ஸ்லேருந்து நான் மோஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி தான் ஓட்டுவேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் ஃபார்முலா கார் போது நான் மூடிப்பேன்.
எதனால அந்த க்ளோசிங் இது?
ஜிடி கார்லேருந்து உங்களுக்கு ஏற்கனவே கார் க்ளோஸ் தான்.
ஓகே.
ஸோ வந்து உங்களுக்கு காற்று அவ்வளோ வராது காருக்குள்ளே. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே வேர்க்கும். ஸோ முடிஞ்ச அளவு காற்று ஏர் சர்க்குலேஷனுக்கான ஓப்பன் பண்ணிப்பேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அண்ட் ஃபார்முலா கார் வந்து உங்களுக்கு ஓப்பனாக ஓட்டுறனால நிறைய காற்று வரும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணால் தான் உங்களால் ஓட்டவே முடியும்.
ஓட்டவே முடியும். அதனால.
இல்லைனா கண்ணே திறக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
ஸோ
இந்த ஹெல்மெட்டோட பிரைஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஹெல்மெட் மட்டும் வந்து உங்களுக்கு 3.5 to 4 lakhs மாதிரி வரும்.
லேக்ஸா?
ஏன்னா இது எல்லாமே like carbon fibre.
Okay, okay.
So அதனால உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அண்ட் இதோட சீப்பாக இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆனால் வந்து இப்போ நம்ம இன்டர்நேஷ்னலாக ஓட்டுறனால முடிஞ்ச அளவு சேஃப்டி பார்த்து தான் ஓட்டணும்.
ம்ஹ்ம். சேஃப்டிக்காக நம்ம ம்.
ஸோ அதனால இது அண்ட் பெயிண்டிங் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும்.
ரூ. 3,00,000க்கு நான் செகண்ட் ஹேண்ட் காரே வாங்கிரலாம்.
அது ஆக்சுவலி நான் ரேசிங்கில் ஆக்சுவலி இந்த சேஃப்டி அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
அப்படிங்கிறது முக்கியம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா உங்கள் ரேசிங் சூட்டு அதெல்லாம் கூட உங்களுக்கு எக்ஸ்பென்சிவாக வந்து ஃபயர் ப்ரூஃப்னால அது ஒரு வேறு மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கறனால உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். எக்ஸ்பென்சிவா இருக்கும். இப்போ ஒரு ஒரு டைமும் வந்து வின் பண்ணிட்டு இந்த ஹெல்மெட்ட கழட்டும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் குடுக்கும்? ஒரு சில மேட்ச்ல வின் பண்ணாம இருப்போம் நம்ம.
ஆ
அந்த டைம்ல ஹெல்மெட்ட கழட்டும்போது என்ன ஃபீல் இருக்கும்?
ஆக்சுவலாக நான் எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஃபீலிங்கே இருக்காது.
இருக்கு அதுல.
நான் வந்து லைக் எக்ஸ்பிரஷனே அவ்வளோ காட்ட மாட்டேன்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஏன்னு தெரில, பட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. லைக் நான் நேஷ்னல் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் கூட எனக்கு அவ்வளோவா எக்ஸ்பிரஷனே வரல.
ஏன் ப்ரோ அப்படி?
அது தெரில, ஹாப்பியாக தான் இருப்பேன், ஆனால் எக்ஸ்பிரஷன் வராது.
ஓகே.
ஸோ
உங்களோட ஹேப்பினஸ் இவ்வளோ தான் இல்லையா? எக்ஸ்பிரஷனே வராம அ.
இல்லை ஹாப்பி இருக்கும், ஆனால் லைக் மூஞ்சில தெரியாது, அந்த மாதிரி.
ஆஹா! ஓஹோன்னு செலிப்ரேட் பண்றது இல்ல நம்ம.
அந்த மாதிரி வராது.
அந்த மாரி வராது. சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் இல்லையா?
சின்ன வயசுலேருந்தே அப்படி.
இப்போ ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்றாங்க.
ஆ
அழகா இருக்கீங்க, சூப்பரா கார் ஓட்டுறீங்கன்னு சொல்லி.
ஆ அதுக்கும் நான் thanks அந்த மாதிரி சொல்லிட்டு.
அதுக்கான எக்ஸ்பிரஷன் எப்படி குடுப்பீங்க? Thanks. ஹெல்மெட் போட்டு வந்து சேஃப்டி முக்கியம். ஹெல்மெட் போட்டு வந்து ப்ரொபோஸ் <laughs> இப்போ நார்மல் ஹெல்மெட்ல இருக்கிற ஸ்பாஞ்ச் இதுல இருக்காது இல்லையா?
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும். அதே ஸ்பாஞ்ச் தான். பட் உங்களுக்கு ரேசிங்கில் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு லூஸாக கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப டைட்டாக அந்த மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அப்போ தான் உங்களுக்கு வந்து லைக் ஜி ஃபோர்ஸ்னால உங்கள் தலை ஆடாது. இல்லைன்னா ஹெல்மெட் ஆடிக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அதனால ரொம்ப டைட்டாக.
ம்.
அதே மாதிரி லூஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாஞ்ச் மாற்றணும்.
ஓ! அப்படியா? Okay, okay. Change பண்ணிட்டே இருக்கணும் ஸ்பாஞ்ச் இல்லைங்களா?
so ஆமாம், இப்போ இது ஆக்சுவலாக புது ஹெல்மெட். இப்போது 20, 25 டேஸ் தான் ஆயிருக்கும்.
புதுசு இது. Okay.
So அதனால இப்போ எல்லாம் டைட்டாக தான் இருக்கும். பட் ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி போச்சுன்னா இது திருப்பி ரீப்ளேஸ் பண்ணும்.
ஓ!
ஸ்பாஞ்ச் மட்டும்.
பண்ணணும்.
ஆ.
உங்ககிட்ட இந்த மாரி எத்தன ஹெல்மெட் வச்சிருப்பீங்க?
இது வரைக்கும் 3 இருக்கு. ஸோ ஆ.
3 இருக்கு. அதுவே 10 லட்சம் வந்துருச்சுங்க.
இல்ல, இல்ல.
அப்படியே.
இந்த ஹெல்மெட் ஒன்று தான் காஸ்ட்லி.
ஓகே.
கார்ட்டிங் ஹெல்மெட் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும்.
ஓகே. அது ஒரு 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா இருக்குமா?
இல்ல, இல்ல. அதோட சீப்பாக தான் இருக்கும்.
அதோட சீப்பா? ஓகே, ஓகே.
இதோட கம்பேர் பண்ணும்போது சீப்பாக இருக்கும்.
பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. ஐடியா யார் குடுத்தா அந்த டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
சென்னை ஸ்கைலைன் வந்து நான் சொன்னேன்.
ஓகே. வாவ்!
அப்புறம் இந்தியன் கலர்ஸ் வந்து என் அண்ணா சொன்னோம். ஸோ என் அண்ணாவும் நானும் சேர்ந்து லைக் டிசைன் பண்ணி அந்த டிசைனரோட ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணது தான். நிறைய டைம் ஐட்ரேஷன் போச்சு. like First நாங்கள் வந்து Chennai colours yellow and blue try சொல்லலான்ட்டு இருந்தோம்.
Okay, okay, okay. ம்ஹ்ம்.
ஆனால் அது வந்து லைக் இப்போ நான் இன்டர்நேஷ்னலாக ஓட்டினா அவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ CSK colour Chennai and blue.
ஆமா.
ஸோ இங்கே ஓட்டினா தெரியும் எல்லாருக்கும். பட் இன்டர்நேஷ்னலாக ஓட்டினா இது என்ன, இது நார்மலாக தான் தெரியும். ஸோ இந்தியன் கலர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் சென்னைக்காக நம்ம ஸ்கைலைன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு.
அந்த ஓகே. அந்த மேல இருக்கிற அந்த இதுன்னு தெரிஞ்சுக்கலாமா மேல?
இதா?
ஆ, ஆ.
இது வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக.
ம்.
ஸோ வந்து அது ஜிடி கார்ஸ்ல உங்களுக்கு தேவை இருக்காது.
ஓகே.
ஆனால் ஃபார்முலா கார்ஸ் போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் ஹோல்ஸ் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஸோ இது வழியாக காற்று போய் உங்களுக்கு உள்ளே காற்று வரும் லைட்டாக.
தலைக்கு காத்து வரும் இல்லைங்களா? Okay, okay.
அது ஆக்சுவலி நீங்கள் ஓட்டும் போது ஃபீல் கூட ஆகாது. பட் ரொம்ப கம்மியாக தான் காற்று வரும் அந்த மாதிரி.
ம்.
ஆ.
இப்ப இந்த ஹெல்மெட் மட்டும் எங்களுக்காக போட்டு காமிக்க முடியுமா? பிரெடேட்டர் மாரி இருக்கீங்க ப்ரோ.
ஆ.
இப்படிதான் இருக்கும்ல ஃபேஸ் உங்களுக்கு எல்லாம் இப்படி இப்படி சுருங்கி இப்படி ஆயிரும்ல?
ஆ. ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ ஆஹா, எவ்வளோதான் ஆட்டினாலும் ஆடாது.
டைட்டா இருக்கும். கொஞ்சம் கூட ஆடாதுல்ல? வாவ்!
அண்ட் இதையும் நம்ம டைட்டாக பண்ணிக்கணும்.
ஷேக் ஆகாது. ஓகே. டைட் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இதாயிரும் இல்லையா?
ஸோ
ரேஸ் ஓட்டுறோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் ஹெல்மெட் போட்டிருக்கிற மாரி இருக்கும் நமக்கு?
இந்த வருஷம் ஓட்டுறது வந்து like 1 hour race, 3 hour race அப்படி இருக்கும். அது டீம்மேட் இருக்கனால ஸ்ப்ளிட் ஆயிரும்.
ம்.
ஸோ இப்போ நான் போன வீக்கெண்ட் ஓட்டினது வந்து 1 hour race.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
அதில் நான் 30 மினிட்ஸ், என் டீம்மேட் 30 மினிட்ஸ் ஓட்டணும்.
ம்ஹ்ம்.
ஆனால் ஏப்ரல் லாஸ்ட் வீக்கெண்ட் இருக்க ரேஸ் வந்து 3 hour race.
ம்ஹ்ம்.
ஸோ அது வந்து இன்னும் அதிக நேரம் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு பிட் ஸ்டாப்ஸ் இருக்கும்.
ம்ஹ்ம்.
லைக் 2 ஹவர்ஸ் ஓட்டணும்னா கண்டினியூஸாக 2 ஹவர்ஸ் இருக்காது. ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். அப்புறம் என் டீம்மேட் ஓட்டும் போது எனக்கு பிரேக் தான் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அந்த மாதிரி 45 மினிட்ஸ் ஸ்ப்ளிட் ஆகி ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம். இப்போ இந்த ரேஸ் எல்லாம் ஓட்டிட்டு இருக்கும்போது டயர் சேஞ்ச் பண்ணுவாங்க.
ம்.
ஃபியூல் வந்து ஃபில் பண்றதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து டைம் கிடைக்கும் இல்லையா?
ஆ.
அந்த டைம்லலாம் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டிரைவரோட மென்டாலிட்டி என்னமா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? சீக்கிரம் பண்ணுங்கடா, அவன் போயிட்டு இருக்கான்டா அப்படிங்கிற மாரி இருக்கும் இல்லையா?
இப்போ நான் ஓட்டுறதுல வந்து உங்களுக்கு மினிமம் டைம் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் இப்போ என் டீம்மேட் ஓட்டிகிட்டு வரும்போது நான் உள்ளே போகணுன்னா அப்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ம், ம்.
சீக்கிரம் எல்லாம் கரெக்டாக பண்ணி அந்த மாதிரி.
ஆமா, ஆமா.
ஆனால் இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் லைக் செட்டில் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிடலாம்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதே மாதிரி இப்போ டயர் மாற்ற வரணும், ஃபியூல் போட வரணும்னா இப்போ மினிமம் 2 மினிட்ஸ் அந்த மாதிரி பிட் ஸ்டாப் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் சீக்கிரம் பண்ணாலும் அந்த 2 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
ம்ஹ்ஹ்ம்.
2 மினிட்ஸ்க்கு அப்புறம் முன்னாடி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெனல்ட்டி வந்துடும். ஸோ அந்த மாதிரி
அதுவும் இருக்கு.
இல்லைங்களா?
ஸோ நீங்க டிரைவர் சேஞ்ச் இல்லாம வெறும் டயர் அந்த மாரி வந்தா ரிலாக்ஸ்டா தான் இருக்கும். கொஞ்சம் பிரேக் கிடைச்ச மாரி இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். இப்ப ஆக்சிடென்ட்லாம் நடக்குது ட்ராக்ல இல்லையா?
ம்.
அதுக்கு மேஜரா என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்ப நெறைய நெறைய பேருக்கு ஆக்சிடென்ட் நடக்குது.
ஆ.
என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க மேஜரா?
ஏதாவது ரேசிங் இன்சிடென்ட் அந்த மாரி தான் இருக்கும்.
ம்.
யாரும் வேணும்னே போய் இடிக்கிறது இல்ல.
ஆமா, ஆமா.
இப்போ போன வீக்கெண்ட் கூட நான் ஓட்டும்போது செகண்ட் ரேஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்ஹ்ம்.
ஸோ முன்னாடி ஒரு கார் வந்து இன்னொரு கார டச் பண்ணி அவன் சுத்திட்டான்.
ம்ஹ்ஹ்ம்.
சுத்திட்டு எல்லாரும் ஸ்லோ அவாய்ட் பண்றதுக்கு ஸ்லோ பண்ணிட்டோம். நானும் ஸ்லோ பண்ணிட்டேன். என் பின்னாடி இருக்கவன் ஸ்லோ பண்ணாம வந்து என்னை இடிச்சுட்டான். ஸோ வந்து எனக்கும் ரேஸ் முடிஞ்சுச்சு.
ஓஹோஹோ!
அவனுக்கும் ஃபர்ஸ்ட் கார்னர்லயே ரேஸ் முடிஞ்சுச்சு.
தோத்துட்டீங்க. வெளியில வந்துட்டீங்க இல்லையா? அந்த ஆமா.
ஆ.
ஆ, ஆ.
ஸோ அந்த மாரி பார்த்தா உங்களுக்கு மித்தவங்களோட கான்சன்ட்ரேஷன்னால இதாகும். உங்களுக்கு உங்க தப்பே இருக்காது. பட் மித்தவங்க கான்சன்ட்ரேஷன்னால மிஸ்டேக் ஆகும்.
ம், ம்.
கிராஷ் ஆகும். அந்த மாரி நெறையா இருக்கும்.
ஸோ அந்த மாரி இப்ப நீங்க சொல்லும்போது எனக்கு புரியுது. நம்ம கரெக்ட்டா போயிட்டு இருக்கோம்.
ம்.
பெர்ஃபெக்ட்டா நல்லதுல போயிட்டு இருக்கோம். வேற யாரோ பண்ண ஒரு தப்புனால நம்மளோட ரேஸுமே அங்க ஸ்டாப் ஆகும்போது ரொம்ப ஒரு மாரி அப்செட் ஆயிரும் இல்லையா?
ம். ஏன்னா லைக் உங்க கண்ட்ரோல்லயே ஒண்ணுமே இல்ல. உங்க கண்ட்ரோல்ல இருந்து நீங்க ஆக்சிடென்ட் ஆனா, ஓகே நம்ம தப்பு தான் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமா.
பட் இப்போ நீங்க தப்பே பண்ணாம இப்போ ரோட்லயும் நெறைய அந்த மாரி நடக்கும்.
ம், ம்.
உங்க உங்க தப்பே இருக்காது. ஆனா பின்னாடி வந்து யாராவது இடிப்பான். அந்த மாரி இருக்கும்போது உங்களுக்கு லைக் ஃபர்ஸ்ட்டு டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் சரி என்ன பண்றது அந்த மாரி.
ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு போயிரணும் இல்லையா? நடக்கிறது தான் அப்படிங்கிற மாரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிரணும்.
ம்.
So all the best.
Thanks.
இதுக்கப்புறம் ஓட்டக்கூடிய நெறைய ட்ராக்ல நீங்க வின் பண்ணணும். இந்தியாவ தமிழ்நாட்ட ரெப்ரசன்ட் பண்றீங்க. முக்கியமா சென்னையிலிருந்து போயிட்டு சென்னைய ரெப்ரசன்ட் பண்றீங்க அப்படிங்கும்போது, நம்ம நாட்டுக்கே வந்து ஒரு ஒரு பெரிய பெருமை அப்படிங்கிற மாரி அப்படிதான் சொல்லணும்.
ஆ. ம்.
பெருமை அப்படிங்கிறத சொல்லணும்.
ஆ.
நெறைய நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்க டீம் சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thanks.
இதே மாரி ஜாலியா, ஹேப்பியா, கொஞ்சம் எக்ஸ்பிரஷனோட <laughs> சூப்பரா வந்து ரேஸ் ஓட்டுங்க.
Ah.
பெரிய ஆல் the best உங்களுக்கு.
Thanks.
Thank you. அதுக்கும் எக்ஸ்பிரஷன் ஓகே ப்ரோ. பாய்.
நான் சாம்பியனே ஆனா கூட அப்படிதான் இருக்கும்.
<laughs> இவ்வளவுதான் இல்ல?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?